Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. சனிக்கிழமை அமாவாசை, சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம் இப்படியெல்லாம் சொன்னாங்க. உண்மையிலே வந்து அன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி நடந்ததா இல்லையா அப்படின்றத பற்றியும், அன்னைக்கு நாள் எப்படி எனக்கு போச்சு அப்படின்றத பற்றியும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப மாதம் கழித்து உப்பு மூட்டை பரிகாரம் நான் பண்ணியிருந்தேன். அதை எப்படி பண்ணேன் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த கல்லுப்பு பரிகாரம் நான் பண்ணிடுறேங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம், கை மேலே பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னா இந்த உப்பு பரிகாரம் தாங்க. ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு நிறச்சிக்கணும். நம்ம கையினால எடுத்து போடணும். பரிகாரத்துக்காக பயன்படுத்துகிற உப்பை வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பூஜைக்குன்னு பயன்படுத்துறது உப்பு பரிகாரம் செய்யறது, உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக நம்ம பூஜை அறையில வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த உப்பை தான் இதுக்கு பயன்படுத்தினாங்க. நான் வந்து கீழே பெட்ரூம்ல, கீழே ஹாலில், மேலே ஹாலில் வைக்கிறதுக்கு, பாத்ரூம்ல வைக்கிறதுக்கு பாத்ரூம்ல வைக்கிறதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. சாதா வெறும் உப்பு மட்டும் நிறச்சி வச்சுக்கலாங்க. மற்றபடி நம்ம ஹாலில் வைக்கிறது, நிலவாசல் வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், கிராம்பு இருந்தால் வச்சுக்கலாம், மிளகு வச்சுக்கலாம். கிராம்பு எங்கிட்ட இல்லை, இருந்தது அது எல்லாமே மொட்டு உடஞ்சி போயிருக்குங்க. மொட்டு உடையாம இருக்கிற கிராம்பு வைக்கிறது ரொம்ப விசேஷம். இது ரெகுலரா நான் செய்யறது தான் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும். ஃபர்ஸ்ட் நான் செய்யும் போது என்ன பண்ணேன் அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு தரம் செஞ்சேன், அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் செஞ்சேன், இப்ப மாசத்துக்கு ஒரு தரம் தாங்க செஞ்சுக்கிறேன். இது வந்து ஒரு தண்ணியும் கொஞ்சம் வந்து வெல்லம் அமாவாசைக்கு அமாவாசைக்கு நிலவாசல வச்சிருவாங்க. இப்போ நாளைக்கு அமாவாசை வரப்போகுது அப்படின்னா நைட்டே வந்து ஒரு கிளாஸ்ல தண்ணியும் அதோட கொஞ்சம் வெல்லமும் வச்சிருவேன். இது வந்து ரெகுலரா செய்யறது தான். நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்க தாகமா இருப்பாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வைக்கணும் அப்படின்றதுனால ஒரு சாங்கியத்துக்காக வைக்கிறதுங்க. அமாவாசை சமையல் என்னன்னா சாதம், சாம்பார், எல்லா காயும் போட்டு வெண்டைக்காய், முருங்கைக்காய், மாங்காய் மாங்காய் சாரி மாங்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கிறேன். காய் வந்து கேரட் பொரியல் பண்ணி வச்சிருக்கிறேன். அமாவாசை அப்படின்னா வாழைக்காய் கண்டிப்பா சமைக்கணும். எனக்கு வாழைக்காய் கிடைக்கலைங்க. அதுக்கு பதிலாக பிரண்டை துவையல் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்க வந்து பிரண்டை துவையல் ஒவ்வொரு அமாவாசைக்கும் செஞ்சு பாருங்க. அது வந்து முன்னோர்கள் விரும்பி எடுத்துக்கிற ஒரு பொருள் அப்படின்னா அது பிரண்டை. பிரண்டை துவையல் பண்ணி வச்சிருக்கிறேன். கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல். பொதுவாக உருளைக்கிழங்கை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை படையில உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பையனுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால இதை தனியா செஞ்சு வச்சிருக்கேங்க. இது வந்து இலையில போட மாட்டேன். இந்த பொருட்கள் தான் செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ வடை ரெடி ஆயிட்டு இருக்குங்க. அப்பளம் பொரிக்கணும். ஸ்வீட் மட்டும் கடையில வாங்கிட்டு வர சொல்லிட்டேங்க. குலோப் ஜாமுன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு இதுதான் எங்க வீட்டில் அமாவாசை படையல். எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஒரு மணிக்குள்ள வந்து இலை போட்டுடணும். ஏன்னா ஒன்றரை மூணு வந்து யமகண்டம் வந்துடுதுங்க.
ஒரு சிலர் சொன்னாங்க இன்னைக்கு வந்து சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இப்படி இருக்கும், உங்களுக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா என்னன்னா சனிப்பெயர்ச்சியே இல்லையாங்க இப்போ. இது என்ன சனிப்பெயர்ச்சி அப்படின்னு தெரியல. சனிப்பெயர்ச்சி அப்படின்னா சனி பகவானுக்குரிய முக்கியமான கோயில் அப்படின்னு பார்த்தா திருநள்ளாறு தர்பானேஸ்வரர் கோயில். அந்த கோயிலே வந்து சனிப்பெயர்ச்சி இல்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. நானும் எனக்கு தெரிஞ்ச ஐயர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா இது சனிப்பெயர்ச்சி இல்லை, சூரிய கிரகணம் மட்டும் இருக்கு, அது வந்து நம்ம நாட்டுல தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இலை போட்டுட்டேங்க. இலை வந்து நான் நடு வீட்டில் போட மாட்டேன், தனியா ஒரு இடத்துல முன்னோர்களுக்கு அப்படின்னு சொல்லி தனியா ஒரு இடத்துல போட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சிருவேன். நம்ம என்ன சமைக்கிறோமோ அதெல்லாம் போட்டுட்டு கற்பூரம் ஊதுவத்தி இதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இதை வந்து எடுத்துமே காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டுடுவோம். அதுதான் ரெகுலரா நம்ம செய்யறது. இப்போ வந்து மாலை நேரம், மாலை ஆறு மணிக்கு பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப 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 நல்லதுங்க. அதனால குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறேன். ஒரு ஆறரை மணிக்கு இந்த வழிபாடு நான் செஞ்சுக்கிறேங்க. குலதெய்வ சொம்பு, சுத்தமான தண்ணி, கொஞ்சம் பன்னீர், அதுல கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு ஒரு பூ வச்சு அழகா அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரருங்க. அவர் வந்து அசைவ சாமி கிடையாது, சைவ சாமி. அவருக்கு வந்து பானகம் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எங்க தோட்டத்திலே வந்து ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்துக்கு கீழே கல் வச்சுதான் நாங்க வழிபாடு செஞ்சுக்கிறோங்க. மூணு செங்கல், அதோட எதிரில் ஒரு கல் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வழிபாடு செஞ்சுப்பேன். வருஷத்துக்கு ஒரு தரம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம். வீட்லயே வந்து குலதெய்வ சொம்பு எந்த வழிபாடு செய்யறதா இருந்தாலும் முதல்ல விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாட்கள குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதால மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடும் சேர்ந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ குலதெய்வத்துக்கு அப்படின்னு ஒரு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுல வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் திருநீர் போட்டுக்கிறேங்க. எங்க சாமிக்கு வந்து திருநீர் ரொம்ப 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 பிடிக்கும். அதனால கொஞ்சம் திருநீர் போட்டுட்டு அந்த குலதெய்வ இதுக்கும் கொஞ்சம் திருநீர் போட்டு வச்சிடுறேன். எங்க சாமிக்கு ரொம்ப பிடிச்ச பானகம். அதோட வந்து இன்னொரு பிடிச்ச பொருள் அப்படின்னு பார்த்தா பச்சரிசி, பச்சை பயிறு, வெல்லம் இதெல்லாமே கலந்து வைக்கிறதும் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் பழங்களும் பானகமும் வச்சிருக்கிறேன். இதுதான் எனக்கு நைவேத்தியமா வச்சிருக்கிறேன். அதோட ஒரு ஸ்பெஷல் பரிகாரமும் இன்னைக்கு செய்ய போறேங்க. உப்பு மூட்டை பரிகாரம். நம்மளுடைய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய உப்பு மூட்டை பரிகாரம். இதெல்லாம் வந்து நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்போது ரெகுலரா ஒவ்வொரு அமாவாசையும் செஞ்சுட்டு இருந்தேங்க. இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நான் மூணு அமாவாசை அதை என்னால செய்ய முடியாமையே போயிடுச்சுங்க. ஏதாவது ஒரு காரணத்துல அது தள்ளி போயிட்டே இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து கண்டிப்பா அந்த பரிகாரத்தை செஞ்சிடறேங்க. குலதெய்வ வழிபாடு செய்யும் போது குலதெய்வத்துக்குன்னு தனியா தீபம் ஏத்தினாலும் சரி, இல்ல குலதெய்வ வழிபாடு ரெகுலரா செய்யறதா இருந்தாலும் சரி, குலதெய்வ வசிய மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அது ஒண்ணும் இல்லைங்க. இந்த மந்திரத்தை வந்து சித்தர்கள் அருளியதா சொல்லப்படுதுங்க. குலதெய்வ வசிய மந்திரம்: ஓம் என் குலதெய்வம் வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. இந்த மந்திரத்தை தினமுமே பதினெட்டு தரம் சொல்லணுங்க. இதை சொல்ல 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 குலதெய்வம் நம்ம வீட்டுல வந்து அருள் புரிவாங்க, நம்ம ஏத்துற தீப ஒளியில வந்து அமருவாங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நீங்க செஞ்சு பாருங்க. குலதெய்வம் யாருமே தெரியலனாலும் சரிங்க, உங்க ஏதாவது ஒரு சுவாமியை நினைச்சிட்டு நீங்க வந்து ஒரு தீபம் ஏத்தி வைங்க. அந்த தீப ஒளியில குலதெய்வத்தை எனக்கு கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு நீங்க கேட்டாலும் யார் மூலமாவது குலதெய்வத்தை வந்து உங்களுக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இப்பெல்லாம் தீபம் ஏத்தி வச்சுட்டு அந்த குலதெய்வ வசிய மந்திரத்தை ஒரு பதினெட்டு தரம் சொல்றேங்க. இன்னொரு தரம் சொல்றேன் பாருங்க. ஓம் என் குலதெய்வம் வர வர ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. இந்த மந்திரத்தை தினமுமே பதினெட்டு தரம் சொல்லி பாருங்க. குலதெய்வத்தோட அருளாசி இருந்தாலே நம்ம வாழ்க்கையில எல்லா வித முன்னேற்றங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இப்போ வந்து அந்த உப்பு மூட்டை பரிகாரம் பண்ண போறோம் பாத்தீங்களா. அதுக்கு வந்து கண்டிப்பா மஞ்சள் கலர் துணி தாங்க எடுத்துக்கணும். ஒரு சதுர வடிவுல ஒரு மஞ்சள் கலர் துணி. நம்ம வந்து பிளவுஸ் பிட்டு வாங்குறோம் பாத்தீங்களா, அதுக்கு லைனிங் வாங்குற பிளவுஸ் பிட்டு இருந்தா கூட எடுத்துக்கலாம். புதுசா தான் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது புதுசா எடுத்துக்கணும். இப்ப தொடர்ந்து செய்யறோம் அப்படின்னா இந்த துணியை கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு அதுல வச்சுக்கணுங்க. அந்த உப்புக்கு மேல ஒரு ரூபாய் நாணயம், அஞ்சு ரூபாய் நாணயம், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி எந்த பொருளாவது வைக்கலாம், தவறு கிடையாதுங்க. உப்போட எந்த பொருள் சேருதோ அதுக்கு வந்து ஆக்கர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட வந்து தங்கம் எதுவும் இல்லைங்க, அதனால இது வந்து வெள்ளி டாலர். திருப்பதிக்கு போகும்போது கிட்டத்தட்ட என் பசங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது, அதாவது எடைக்கு எடை போகும் போடும்போது அப்போ வாங்கின அந்த டாலருங்க. அந்த டாலரை தான் வந்து நான் முதல்லலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா உப்பு மேலேயே வச்சிருவேங்க. ஒரு மாசம் வரைக்கும் என்ன பண்ணுவோம், உப்பு அந்த காசோட ரியாக்ட் ஆகி ஒரு மாதிரி அரிச்சா மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி காசு நிறைய அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால என்ன பண்றேன் அப்படின்னா அதை வந்து ஒரு ஜிப்லாக் கவர்ல வந்து ஒரு ரூபாய் நாணயமும் அந்த வெள்ளி நாணயமும் வச்சு அந்த உப்பு மேல வச்சுட்டு அதை வந்து ஒரு மூட்டையா கட்டிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம கையில வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்ம கையில வச்சு பண்ணும்போது அதுக்கு இன்னுமே பவர் அதிகமாகும். நான் உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேங்க. நான் முதல்ல கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் அந்த கைக்கு நம்மளுடைய சுக்கிரமேடுன்னு சொல்ற இடத்துல அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிட்டு அந்த உப்பு மூட்டைக்கும் நல்லா அப்ளை பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பண்ணேன். அதை வந்து வீடியோ எடுத்தேன், அது ரெக்கார்ட் ஆகல, சாரிங்க. நீங்க பண்றீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வாசனை பொருள் கையில தடவிக்கோங்க. அந்த மூட்டைக்கும் தடவிக்கிட்டு நல்லா ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை நம்பிக்கையோட செய்யணும். அடுத்த அமாவாசைக்குள்ள என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், இல்ல வேற என்னென்ன உங்களுக்கு தேவை இருக்கோ அதை வந்து ஏதாவது ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண வரவு வந்துட்டாலே நம்மளுடைய பாதி பிரச்சனை இல்லைங்க, மொத்த பிரச்சனையுமே சரியாயிடும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கும் வந்து இப்போ கொஞ்சம் பண பிரச்சனை இருக்குங்க.
வீடு கட்டின காசு வந்து இன்ஜினியருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அவரும் கேட்டுட்டு இருக்காரு. நம்ம எங்கிட்ட இருக்கிற எல்லா சோர்ஸும் இருக்கிற நகையெல்லாம் வித்தாச்சு, இருக்கிற மொத்தம் எங்கெங்க என்னென்ன வாங்கணுமோ எல்லாமே வாங்கிட்டேன். அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத நிலைமையில தான் இப்போ இருக்கிறோம். ஸோ அந்த பிரச்சனை சரியாகணும், ஏதாவது ஒரு வழியில நமக்கு வர வேண்டிய பணம் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்பிக்கையோட அடுத்த அமாவாசைக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இது வந்து முதல்ல பூஜை அறையில வச்சிருந்தாங்க. கையில நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை பிரார்த்தனை பண்ணிட்டு அதை நல்லாவே வந்து நம்ம வேண்டிக்கிட்டு பூஜை அறையில வச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மூட்டையை அப்படியே கொண்டு போயிட்டு நல்லா வாசல்ல நம்ம கட்டி விட்டுணுங்க. ஒருவேளை நீங்க தங்கம் இந்த மாதிரிலாம் வச்சு கட்டுறீங்க அப்படின்னா நிலவாசல், அதாவது வெளியிருந்து வந்து அந்த மூட்டையை அவுக்குற மாதிரி இருந்தா அதுல தங்கம்லாம் வைக்காதீங்க. இப்ப தங்கம் வைக்கிற வழியில அந்த மாதிரிலாம் நம்ம வைக்கக்கூடாது. ஒருவேளை நிலவாசல் பக்கத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கேட் இருக்கு, கேட்டை பூட்டிடுவீங்க அப்படின்னா தங்கம் இருந்தா வைங்க. தங்கம் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க, வெள்ளி இருந்தாலும் வைக்கலாம். தங்கம் வெள்ளி ரெண்டுமே இல்லையா, ஒரு ஒரு ரூபா நாணயம் வச்சா கூட போதுங்க. நான் வந்து அந்த வீட்டுல வந்து ஒரு ரூபா நாணயம் ஒரு தரம் வச்சிருக்கிறேன். அதோட வந்து தங்க பொருளை வச்சிருக்கிறேன். இத்தனை தரம் தங்கம் கிடையாது, தங்கம் சேரணும், பண வரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தான் இந்த மூட்டை வந்து நிலவாசல்ல கட்ட போறாங்க. இப்ப பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டணும். கற்பூர ஆரத்தி காட்டும் போது ரெண்டு கிராம்பு அதில் போட்டுக்கணுங்க. ஒவ்வொரு தரமே நீங்க கற்பூர கற்பூர ஆரத்தி காட்டுறீங்க அப்படின்னா ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. அந்த ஆரத்தியை நிலவாசல்ல இருந்து காட்டிட்டு வாங்க. நிலவாசல்ல இருந்து ரெண்டு பக்கம் நிலவாசல்ல வந்து தேவதைகள் இருப்பாங்க, குலதெய்வங்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இன்னொரு சந்தேகமும் எனக்கு இருக்குங்க. என்னன்னா, குலதெய்வத்தை வந்து வீட்டுக்குள்ள வச்சு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. இப்ப செங்கல் வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள வச்சு அந்த செங்கல் வழிபாடு செய்யக்கூடாது. குலதெய்வம் வந்து இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புடையவங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வெளியே தான் இருப்பாங்களாம். இப்போ வழிபாடு செய்யும் போது வந்தாலுமே அதுக்கப்புறம் நிலவாசல்ல இருப்பாங்க, வெட்ட வெளியில தான் இருப்பாங்களாம். பிடிமண் வச்சு வழிபாடு செய்யறது, போட்டோ வச்சு எல்லாமே பண்ணிக்கலாம். பட் இந்த செங்கல் வச்சு இல்ல வந்து ஒரு கோவில் மாதிரி கட்டி, நிறைய நீங்க குலதெய்வ கோவில் பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன்ல தான் இருக்கும். அது கட்டவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குங்க. கட்டணும்னு எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே கட்ட முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஓப்பன்ல இருக்கிறத தான் விரும்புவாங்களாம், வீட்டுக்குள்ள அடைச்சி வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நல்லபடியா வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டேன். ப்ரேயரும் நல்லபடியா பண்ணிட்டேங்க. இப்போ வந்து இந்த தீப ஒளியை பாருங்க. நான் ரெகுலரா என்னுடைய வழிபாடை பாக்குறவங்களுக்கு தெரியும், தீப ஒளி அழகா எரியும், லைட்டா அசைஞ்சு கொடுக்கும். பட் இந்த தீப ஒளி நான் ஏத்துனதுல இருந்து பட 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 படன்னு அடிச்சுக்குது பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து இப்ப சவுண்ட் உங்களுக்கு வந்து நான் காட்டலைங்க. ஏன்னா நான் வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்றதுனால சவுண்டு காட்டல. பட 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 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டே இருந்ததுங்க. அது இது நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். இது எப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நானும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் அதை கேட்கணுங்க. ஏன்னா நான் ஏத்துனதுல இருந்து அது மொத்தமா எரிஞ்சு முடிகிற வரைக்குமே அப்படிதான் அப்படியே பட பட படன்னு அப்படியே தக தக தகன்னு ஆடிக்கிட்டே இருந்ததுங்க தீபம்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் எப்படின்னு தெரிஞ்சதுன்னு தெரியல, நேரில் எனக்கு நல்லாவே தெரிஞ்சதுங்க. ஸோ இது நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வந்து இந்த உப்பு மூட்டையை எடுத்து நிலவாசல்ல கட்ட போகிறேங்க. எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் என்னுடைய பிரச்சனை எல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நாமளா வேண்டதை விட கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு தனி சக்தி இருக்குங்க. இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. நல்ல சத்தமாக நான் அந்த வேண்டுதல் வச்சுட்டு இருக்கும்போது நல்ல சத்தமாக, அது எனக்கு ஆசீர்வாதமா என்னன்னு எனக்கு தெரியலைங்க, ஆசீர்வாதம் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இப்போ வந்து இந்த உப்பு மூட்டையை எடுத்து நல்லா வாசல்ல கட்ட போகிறேங்க. இது எனக்கு யாராவது வீடியோ எடுத்தாங்களா நான் அழகாக மாட்டுறதை கூட காட்டுவேன். எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நானே எடுத்துக்கணும். யாரையும் நான் கம்பலும் பண்ணுறது கிடையாதுங்க. இப்போ வந்து நிலவாசலுக்கு வந்து நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேங்க. நேற்று நைட்டு வச்ச அந்த தண்ணியும் வெல்லமும் அப்படியே இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு எட்டு மணியை போல் அந்த தண்ணியை செடியில ஊற்றிட்டு அந்த வெல்லத்தை வந்து அங்கே ஏதாவது எறும்புகள் இருந்தால் அங்கே தூவி விட்டுருவாங்க. இப்போ நிலவாசல்ல மாட்டிட்டேன் பாருங்க. இதை வந்து தினமுமே நம்ம ஊதுவத்தி காட்டுறோம் அப்படின்னா இந்த மூட்டைக்கும் காமிக்கலாம். இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கற்பூர ஆரத்தி காட்டுறோம் அப்படின்னா இந்த மூட்டை காமிச்சிட்டா போதும். அடுத்த அமாவாசை அன்னைக்கு இதுல இருக்கிற கல்லுப்பை எடுத்து ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி நல்லா நம்ம கையினாலேயே கரைச்சி சிங்கில் ஊற்றிடலாம். இதை வந்து செடிக்கு ஊற்றக்கூடாதுங்க. அதுல இருக்கிற அந்த காசு அந்த வெள்ளி நாணயம் அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். அந்த துணியை கழுவிட்டு அதே துணியை பயன்படுத்திக்கலாம். வேற துணி எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இன்னைக்கு இப்படிதான் என்னுடைய நாள் போச்சு. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.